Fight master jaguar thangam.
Tamil வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். தமிழன்
பாத்து கத்துறா, தொண்டை கட்டி போகுது.
தமிழன் வென்றே தீர்வான்.
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
தமிழன் வென்றே தீர்வான்.
தேக்குடா முடியுமா? முடியாது.
நிகழ்ச்சிக்கு அவர் வரவேற்றுருவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சார், இப்போ jaguar thangam அவருடைய பேர் தான் வந்து இப்போ சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
அதுக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்ட நம்ம.
தெலுங்கு படம் ஒண்ணு பண்ணேன்.
ஏ கருப்பு, என்ன உனக்கு கழுத்துல ரத்தமா இருக்கு?
சோபன் பாபு சாருக்கு டூ. அது ட்ரெயின் போகும்போது கிராஸ் பண்ணி ஓடணும், அவ்வளவுதான். அது
உண்மையிலேயே ட்ரெயின் வரும்போதா சார்?
ஆமா, நீங்க போங்க. சரிங்க சரிங்கன்ட்டு அந்த ஆளு டேக் டைம்ல எடுத்துட்டான் வேகத்தை. ஜஸ்ட் மிஸ், ஆனா தூக்கிடுச்சு, அடிச்சு தட்டிடுச்சு.
தண்டவாளத்துல தலை வச்சு படுத்திருந்தேன் தம்பி. ஒரு நாலஞ்சு ரயில் கழுத்து மேல ஏறி போச்சு.
ரயிலா?
ஆமா.
எல்லாமே சொன்னாங்க, எனக்கு காதுலயே கேக்குது ஆள் அவுட்டுன்னு.
இந்த முள்ளு புதர்ல போய் விழுந்துட்டீங்களா?
ஆமா. ஆனா என்ன விஷயம்னா முள்ளு குத்தின்னு சொல்லி ஒரு காயம் இல்லை அதுல.
ட்ரெயின் மோதி உங்களுக்கு காயமே இல்லையா?
ஆமா, அதுதான் பெரிய ஆச்சரியம்.
டேய், இவன் என்னடா நாலஞ்சு ரயில் கழுத்துல ஏறி எடுத்துட்டு போறான்?
தண்ணிக்குள்ள ஃபைட்டு. ஹீரோ தூக்கி அடிக்கிறாரு. தூக்கி அடிக்கும் போது டோபி ஷாட்னு சொல்லுவாங்க. அதை தூக்கி அடிக்கும் போது இங்க வந்து ஒரு கல்லு குத்தி இப்படி வந்துருச்சு.
விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு.
இங்க குத்துற கல்லு இங்க வந்துருச்சு.
கெண்டக்கால கொடுத்து வெளியே வந்து
கெண்டைக்கால்ல குத்தி வெளியே வந்துச்சு. இல்லைன்னா இங்க குத்தி இப்படி வந்துச்சு.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, உரிமை போட்டு மறுபடி ஓட்டம் தான்.
அதுக்கப்புறம் சிங்கத்து கூட ஃபைட் பண்ணியிருக்கேன், புலி கூட ஃபைட் பண்ணியிருக்கேன்.
புலியா?
என்ன நினைச்சிட்டு தெரியல, டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புளிக்கு நாலு வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஒரு பாம்பு சுத்திக்கிற மாதிரி ஒரு சீன் நடிச்சேன்.
உடம்புல
மலை பாம்பு. அதையும் வந்து வாயை இது பண்ணிட்டாங்க, வாயை என் கையில கொடுத்துட்டாங்க.
அம்மா அந்த கடவார எடு.
ஒன்னும் பண்ணாங்க போது இருக்குது. அது என்னடா அது இவ்வளவு இருக்குது. நான் வந்து சம்மர் சால்ட் அடிச்சேன். அடிச்சோம், அதுக்கு எலும்பு உடஞ்சு அது என்ன விட்டுருச்சு.
ஆஹ்
எத்த தண்டியா இருந்தா சொல்றது தானே.
இல்ல சார், இந்த மலை பாம்புன்னும் போது மலைப்பாம்பு ஆளையே விழுங்குறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா
ரொம்ப பவரான ஒரு ஜந்து இது மலைப்பாம்புன்றது.
ஆமா ஆமா
அப்படின்னும் போது நீங்க சம்மர் ஷாட் அடிச்சு அதுக்கு கூர்க்கெலும்பு உடஞ்சதுன்றதா
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார், அது எல்லாருக்கும் உடஞ்சிடல. சம்மர் சால்ட் வந்து நம்ம போய் நம்ம வெயிட்டோட ஓடும்போது விட்டுருச்சு, உடனே விட்டுருச்சு. என்ன விட்டோடனே நான் உருண்டு எஸ்கேப் ஆயிட்டேன். இல்லைன்னா வாயில பிடிச்சி அப்படின்னா வாயை தைச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அது அது எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆனா அதே சமயம் நம்ம ஒரு ஆண் வேணுமா பெண் வேணுமா அப்படின்னு பெத்துக்கிறதுக்கு யோகாவில இருக்கு.
யோகால இருக்கு.
நம்பிக்கை இல்லையா?
ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னா ஆம்பளை பிள்ளை பெற்றுக்கலாம், பொம்பளை பிள்ளை வேணும்னா பொம்பளை பிள்ளை பெற்றுக்கலாம். அது ரெண்டுமே தெரியாதவங்க தான் அந்த இடையில வருவாங்கல்ல, திருநங்கை திருநம்பி எல்லாம் வர்றது, அந்த மாதிரி வர்றது தான் வர்றது.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏய், என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
வர்ம கலையில இருக்கான்னு கேக்குறேன். படம் படத்தை குறித்து நான் கேட்கல, வாய்ப்பு கிடையாது.
இல்ல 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 மூக்கு வருமானம் இருக்கு சார். இங்க இருந்து அமெரிக்கால இருக்கவங்க கூட படுக்க வச்சிடலாம்.
என்னடா சொல்ற?
புரியல சார் எனக்கு. இங்க இருந்து அமெரிக்கால இருக்கிறோன்னு படுக்க வச்சிடலாமா?
ஆமா ஆமா, இங்க இருக்காரு சார் மதுரை.
புகைப்படம் இருந்தா போதுமா?
ஆமா, மதுரையில ஒரு பெரிய கிங் இருக்காரு சார். அவர் தான் கேஸ் போட்டிருக்காரு, indian two போட்டிருக்காருல்ல, அவர் தான்.
ஆஹா, ஆமா. ம்.
அவர் வந்து அவர் பண்ணி காமிச்சார் விஜய் டிவில. அவர் வந்து பண்ணி லைவாவே பண்ணி காமிச்சார்.
வெறும் புகைப்படத்தை வச்சு சார்.
ஆமா சார்.
யோ, சும்மா போயா. ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
நானூறு வருஷம் நாங்க உயிரோட இருப்பேன்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் இருநூறு வருஷம் நீங்க, நானூறு வருஷம் நீங்க.
ஆமா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ம்
ஓ, இது நகைப்பா இருந்தாலும் வியப்பாவும் இருக்கு.
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
நான் இப்போ உங்களுக்கு போறக்குள்ள ஒரு ஃபேஸ்புக் காமிக்கிறேன். முந்நூற்றி அறுபது வயசுல ஒரு அம்மா உயிரோட இருக்காங்க.
இப்போ
ஆமா
யா யா.
சார் கிபில வந்து இருக்கு வரலாறு பார்த்திருக்கோம்.
ஆமா, இது இப்போ இருக்காங்க.
கிமுக்கு அப்புறம் கிடையாது இல்ல.
இப்போ இப்போ சார் நான் இப்போ பார்த்து அந்த அம்மா பிறந்த நாள் கொண்டாடினாங்க.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு வயசுல
ஆமா, முந்நூற்றி அறுபத்தாறு வயசு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆமா, ஏன் ஐநூறு வருஷம் வாழுது சொல்லுங்க?
அதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆயுசு.
ஆமை வந்து தன்னோட மூச்சு வந்து ஒரு செகண்டுக்கு இப்படிதான் விடணும், ஒரு நிமிஷத்துக்குள்ள தான் உடனே விடும். நம்ம அப்படி விடுறதில்லை. அதை நான் கத்துக்கிட்டேன். எனக்கு சார்
மூச்சு விடாம இருந்தா உயிர் போயிடும்.
இது ஓவர் நக்கலு.
மூச்சை விடாம இல்லை, அடக்குறோம். இப்போ உங்களுக்கு
அடக்கணும். இங்க ரெண்டுமே ஒண்ணுதானே.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
திருந திருவண்ணாமலை போனீங்கன்னா முந்நூற்றம்பது நானூறு வருஷம் உள்ளவங்கலாம் நான் பாக்குறேன்.
என்னடா சொல்ற?
வயசுங்கிறத
ஆனா நானூறு வருஷம் வரைக்கும் இப்போ திருவண்ணாமலையில வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்றதை நம்ப முடியலையே.
ஆமா இருக்காங்க சார். நீங்க நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க திருவண்ணாமலை சாதாவா போய் ஒரு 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 மாசம் இருங்க, ஒரு மாசம் சுத்துங்க, உங்க கண்ணுக்கு தெரிவாங்க, பேசுவாங்க, உங்கள்கிட்ட பேசுவாங்க,
ம்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
மற்றபடி சாதாரண நேரத்துல கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா?
தெரிவாங்க சார். நீங்க உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியாதுல்ல. நானே எல்லாரும் என்ன
பொய் சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
கரெக்டா கண்டுபிடிச்சீங்க ஏட்டையா.
இல்ல சார், இப்ப நான் வந்து
அப்படிதானே சார் பார்க்கணும். இப்ப நம்ம வந்து இருநூறு, எனக்கு வயசு இருநூறுனா நீங்க நம்புவீங்களா?
நம்ப மாட்டேன். ஆனா நான் என்னோட டேட்டா இல்ல இல்ல என்னோட டேட்டா சார் நான் நம்புறேன் சார்.
நம்ப மாட்டீங்களே. அந்த மாதிரி தானே இருக்கும். அவரோட வயசு நானூறுனா எப்படி நம்புவாங்க?
நான் வந்து இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன்.
ரொம்ப முத்தி போச்சு. பக்கத்துல போய் எப்படி நைஸா பேசி பார்த்து அருவாளை கையில வாங்க பாக்குறேன். முடியலன்னா தொடையை தட்டுவேன். ஆளாளுக்கு பாஞ்சு அடிச்சு சாக்குல போட்டு கட்டி ஆத்துல தூக்கி போட்டுங்க வெறிநாய. எங்க போய் பொழைச்சிட்டு போட்டு.
என் பழைய போட்டோக்கு இப்போ நான் எங்க இருப்பேன் நீங்க வேணா பாருங்க. அது பாருங்க, பாக்கியராஜ் கிட்ட ஒரு ஷீல்டு வாங்கியிருக்கேன், அந்த படம் பாருங்க. இப்போ அந்த படம் இருக்கு பாருங்க, அந்த படம் பாருங்க, இது இப்போ எடுத்தது.
ம்.
அதையும் அதையும் பாருங்க, எழுபத்தொரு வயசுல அங்க எடுத்தேன், அதையும் பாருங்க. இந்த எல்லா போட்டோவோட அதே இளமையா இருக்கும்.
ஏண்டா ஐஸ்ல வச்ச டெட் பாடி மாதிரி ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்க வர்ற போற பொண்ணு கிட்ட அழிச்சாட்டிமா பண்ற?
இப்போ மூச்சியே வந்துக்கு சார், இங்க பாருங்க, இவ்வளோ வேகமாக போகுது இல்லை உங்களுக்கு, அவ்வளோ வேகமாக. நான் வந்து ஒரு ஒரு
வேகமா விட்டா வேகமா போக தானே சார்.
இன்னொரு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட நீங்க வாங்க சார், இதே மாதிரி தான் இருப்பேன்.
உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பா வருதா, நீ லூசு மாதிரி இருக்கடா.
காற்றை உண்டு நான் வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி இருந்து பார்த்தேன், அப்படி இருந்து பார்த்தேன்.
அது அது எப்படி சாத்தியமாகும்?
இல்ல இருந்து பார்த்தேன், அதை இருந்து பார்த்தேன். ஒரு ஒரு மாசம் சாப்பிடாம இருந்தேன், தோல்லாம் சுருங்கிடுச்சு.
சொல்லும் போதே தெரியுதுல டூப்புன்னு. ஏன்டா
காற்று உண்டு வாழ முடியும்ன்றது வந்து நம்ப முடியல.
ஏன்னு
என்ன என்ன சொல்ல வர?
நம்பிதான் சார் ஆகணும். நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, அவ்வளவுதான். நம்பிதான் ஆகணும். ஏன்னா நான் இருந்தேன்.
லூசியா
சித்தர்களோட இன்ன வரைக்கும் நீங்க தொடர்புல இருக்கீங்களா?
இப்போ வரைக்கும் இருக்கேன்.
இப்போ வரையும் இருக்கீங்க. தினமும் தினமும் பாப்பீங்களா? தினமும் பாப்பீங்களா?
சார் என் ரூம்ல வந்து தண்ணி வைப்பேன் சார். அதாவது ஒரு சில்வர் பாத்திரத்துல இவ்வளவு தண்ணி வைப்பேன். காலையில அவ்வளவுதான் இருக்கும், குடிச்சிருப்பாரு.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மை சார்.
நீங்களே குடிச்சிருப்பீங்களா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சரி, கெட்ட ஆவிகள் இருக்க நம்புறீங்களா?
நான் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை அதெல்லாம்.
உங்களுக்கு நம்பிக்கை அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சொல்றதே வேஸ்ட். இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொல்றதே வேஸ்ட்.
போடா பஞ்சாயத்து, ஓ பஞ்சாயத்து பத்தி எனக்கு தெரியாதா?
நமக்கே தெரியாம நம்ம பக்கத்துல படுக்கிறாங்க, உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வச்சு இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டு போறாங்க. அதை தான் என்னால நம்ப முடியலன்னு சொன்னேன்.
சார் இது சத்தியமான உண்மை சார்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை வந்து உங்க கேடகம் நண்பர்கள் எப்படி சொல்லுவாங்க, நீங்களே ரிசல்ட் பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.